வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடலன் 692 இணையது இலதாம் என துவங்கும் திருமயிலை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டம் திருடும் திருமயிலை அமர் பெருமான் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா விலைமாதர் மயிலில் அழுந்தி அழியாமல் ஆட்கொண்டு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாதர் மீது உள்ள மயக்கர பாடப்பெற்ற பாடல். தனதனன தான தந்த தனதனன தான தந்த தனதனன தான தந்த தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். இணை அது இலதாம் இரண்டு கயல்கள் எனவே புரண்டு இருகுழையின் மீது அடர்ந்து அமராடி இலகு சிலை வேள் துறந்த கணை அதிலுமே சிறந்த இரு நயனர் வார் இணங்கு மதபார பனைமுலையின் மீது அணிந்த தரளமணியார் துலங்கு பருவரதி போல வந்த விலைமானார் பயிலும் நடையால் உழன்று அவர்களிடம் மோகம் என்ற படுகுடியிலே மயங்கி விழலாமோ கனகன என வீர தண்டை சரணமதிலே விளங்க கலபமயில் மேல் உகந்த குமர ஈசா கருவிவரு சூரன் அங்கம் இருபிளவா அதாக விண்டு கதறிவிழ வேல் எறிந்த முருகோனே. மணிமகுட வேணி கொன்றை அருகு மதி ஆறு அணிந்த மலைய வில்லின் நாயகன் தன் ஒருபாக மலையரையன் மாது தந்த சிறுவன் எனவே வளர்ந்து மயிலைநகர் வாழ வந்த பெருமாளே. இணை அது இலதாம் இரண்டு கயல்கள் எனவே புரண்டு இரு குழையின் மீது அடர்ந்து அமராடி. அதாவது தனக்கு ஒப்பு இல்லாதனவான இரண்டு கயல் மீன்கள் என்று சொல்லும்படி புரண்டு இரண்டு செவிகளின் அல்லது குழைகளின் மேலே நெருங்கி போர் செய்து இலகு சிலை வேள் துறந்த கனை அதிலுமே சிறந்த இரு நயனர் வார் இணங்கு மதபார பனைமுலையின் மீது அணிந்த தரளமணியார் துலங்கு பருவரதி போல வந்த விலைமானார். விளங்கும் வில்லை உடைய மன்மதன் செலுத்திய அம்பை காட்டிலும் மிகச்சிறந்தனமான இரண்டு கண்களை உடையவர்கள் வார் கச்சு ரவிக்கை பொருந்தியுள்ளனும் அதிக பாரமானவைகளுமான பருத்த கொங்கைகளின் மேலே அணிந்துள்ள முத்துமணி மாலைகள் நிரம்பி விளங்கும் பருவரதி இளமை வாய்ந்த ரதி மன்மதனின் மனைவி போல வந்த விலைமாதர்கள் பயிலும் நடையால் உழன்று அவர்களிடம் மோகம் என்ற படுகுழியிலே மயங்கி விழலாமோ. பயிலும் நடையால் மேற்கொண்டு ஒழுகும் தொழிலே நான் சுழன்று அலைந்து அந்த மாதர்கள் மீது உள்ள மோகம் என்கின்ற காம இச்சை என்கின்ற பெருங்குழிலே மயங்கி நான் விழலாமோ, விழலாகாது என்றபடி இரண்டாவது பதில கனகன என வீர தண்டை சரணமதிலே விளங்க கலபமையில் மேல் உகந்த குமர ஈசா. கனகன கன என ஒலிக்கின்ற வீர தண்டைகள் சரணமதிலே திருவடியிலே விளங்க தோகை மயில் மேல் மகிழ்ந்து விளங்கும் குமரேசனே. கருவி ஒரு சூரன் அங்கம் இருபிளவாதாக விண்டு கதறி விழ வேல் எறிந்த முருகனே. கோபித்து வந்த சூரனுடைய உடலை இரண்டு பிளவாக பிரிய பிளந்து அவன் அலறி விடும்படி வேலை செலுத்திய முருகனே.
மணிமகுட வேணி கொன்றை அருகு மதி ஆறு அணிந்த வலைய வில்லின் நாயகன் தன் ஒருபாக மலையரையன் மாது தந்த சிறுவன் எனவே வளர்ந்து மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே. அழகிய முடியாகிய சடையில் கொன்றை அருகு நிலவு கங்கையாறு இவை தம்மை அணிந்தவரும் மேருமலையே வில்லாக கொண்ட நாயகன், அதாவது தலைவருமான சிவபெருமானுடைய ஒரு பாகத்தில் உள்ள மலையரசன் பர்வதராஜன் என்ற மகள் பார்வதி பெற்ற குழந்தை என்னும்படியாகவே வளர்ந்து மயிலைப்பதியில் வாழ வந்துள்ள பெருமாளே, மோகமென்ற படுகுழியிலே மயங்கி விழலாமோ அப்படின்னு மாதர் மீது உள்ள மயக்கர இந்த பாடலை பாடி எம்பெருமான் திருடு சமர்ப்பிக்கிறார் குருநாதர் நம்பொருட்டு. இப்ப போர் அவுணன் அங்கம் இருகூறாய் அடல்மயிலும் சேவலுமாய் அப்படின்னு கந்தர் சொல்ற அடியை இங்க இந்த பாட்டில் இருக்க ஒரு அடி நம்ம நினைவுபடுத்து. என்னன்னா, கருவி வரு சூரன் அங்கம் இரு பிளவதாக விண்டு அந்த இடத்துல. இதுக்கு கல்லாரத்துல ஒரு குறிப்பு இருக்கு. ஓர் உடல் இரண்டு கூறுபட விடுத்த நெடுவேலோ என்பார். கந்தபுராணத்திலையும் சூர் உரம் கிழித்து பின்னும் அங்கமது இருகூறாக்கி பெருமான் செங்கை எய்தி வீற்றிருந்ததவ்வேல் அப்படிம்பார். இப்படிப்பட்ட அற்புதமான பாடல். இந்த பாடல இணையதிலதாம் இரண்டு கயல்கள் எனவே புரண்டு இருகுழையின் மீது அடர்ந்து அமராடி இலகு சிலை வேள் துறந்த கணையதிலுமே சிறந்த இரு நயனர். அதாவது பெண்களின் கண்களை தாமரை மலருக்கும் செங்கல் நீர் மலருக்கும் வேலுக்கும் மன்மதனுடைய அம்புக்கும் வாளுக்கும் கயல் மீனுக்கும் சேல் மீனுக்கும் மானின் கண்களுக்கும் வண்டுக்கும் ஆலகால விஷத்திற்கும் மாவடிற்கும் ஒப்பாக சொல்லுவாங்க. அழகாக ஒளி பொருந்தி இருப்பதால் தாமரைக்கு செங்கழு நீர் மலர்னு பேர். பார்வையானது உள்ளத்துல பாய்ந்தாக்குவது போன்று இருப்பதால் வேல் வாழ் மன்மதனுடைய அன்புன்னு சொல்லுவாங்க. மீனின் வடிவத்தோடு இருப்பதால் கயல் சேல். மாம் பிஞ்சினை பிளந்தது போன்று இருப்பதால மாவடு. மகரமீன் போல செய்யப்பட்ட குடைகளை பெண்கள் தமது காதுகளில் அணிந்திருப்பாங்க. அந்த மகரமீன்களோடு கயல் சேல் என்று வர்ணிக்கப்படும் கண்கள் போர் புரிவது மாதிரி அமைந்திருக்கும். ஆலகால விஷமானது உண்டாரை கொல்லும், பெண்களின் கண்கள் கண்டாரையும் கொல்லும் தன்மை வந்தன. மகர குண்டல மீதே மோதுவ வருண பங்கயமோ பூ ஓடையில் மருவு செங்கல் நீரோ நீ விடு வடிவேலோ மதன் விடும் கணையோ வாழோ சில கயல்கள் கெண்டைகளோ சேலோ கொலை மரளி என்பவனோ மானோ மது நுகர் கீத முகர வண்டு இனமோ வான் மேல் எழு நிலவு அருந்து புலோ மாதேவர் உன் முதிய வெங்கடுவோ தே மாவடு வகிரோ பார் முடிவு எனும் கடலோ யாதோ என உலவு கண்கொண்டு நேரே சூறைகொள் முறை அறிந்த பசாசே போல்ப உறவாமோம்பர் திருப்புள்ள. இன்னொரு திருப்புள்ள வரிக்கலை நிகரான விழிக்கடையில் இளைஞோரை மயக்கியிடு மடவார்கள் மயலாதே மதிக்குளறி உலகாசும் அவர்க்குதவி மிடியாகி வயிற்றில் எரி மிக மூள அதனாலே ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தரோடு பகையாகி ஒருத்தர் தம்மை மிக நாடி அவரோடு உனக்கே இடு படுவாவி எனக்கு உனது கடல்பாட உயர்ச்சி பெரு குணசீலம் அருள்வாயம்பர்.
அடுத்தது வார் இணங்கும் அதிபாரம் பனைமுலையின் மீது அணிந்த தரள மணியார். பெண்களின் முலைகள் மலை போல பருத்து கச்சுக்குள் பொருந்தி காணும் ஆடவரை மலைய வைப்பவை. சிலந்தி போல கிளைத்து முன்னெழுந்து திரண்டு விம்மி சீபாய்ந்து எரி எரி ஏறி உகிரால் கீற உலர்ந்து உள் உருகி நகுவார்க்கு இடமாய் நான்று வற்றும் முலையை பார்த்து முடறி மொட்டு என்றும் குலையும் காம கூடற்கு ஒன்று உரைப்பே என்பார் பட்டினத்தடிகள். அடுத்தது கொப்புளம் போல இரண்டாகி முன்பக்கத்தில் தோன்றி திரட்சி பெற்று பூரித்து சீப்பெருகி ஏறி நகத்தால் கிழிக்க உலர்ந்து போய் மனமுருகி சில காலத்திற்கு பின் தாங்கி வற்றி போய் விடுகின்ற தனங்களை பார்த்து தாமரை மொட்டு என்று குளறுகின்ற காமாந்தகாரத்தில் முழுகி கிடக்கும் குருடருக்கு சொல்லுவேன் அப்படிங்கிறார் பட்டினத்தடிகள். சீரும் வினை அது பெண் உருவாகி திரண்டு உருண்டு கூறும் முலையும் இறைச்சியுமாகி கொடுமையினால் பீரும் மலமும் உதிரமும் சாயும் பெரும் குழி விட்டு ஏறும் கரைகண்டிலே நிறைவா கச்சி ஏமனே பட்டினத்தடிகள். சிதம்பர சுவாமின்னு சொல்றார். மாதர் யமனாம் அவர் தம் மைவிடியே வன்பாசம் பீதி தரும் அல்குல் பெருநகரம் பெருநரகம் ஓதில் அதில் வீழ்ந்தோர்க்கும் ஏற விறகில்லை போரூரை தாழ்ந்தோர்க்கும் இல்லை தவறும்பார். நினது அன்பருளால் ஆசானிகளும் துகள் ஆயின பின் அப்படிம்பார் கந்தர் குருநாதர். அதனால மாயைக்கு சூழ ஒன்னா வடிவேல் கடவுளுடைய திருவுருளை நாடினா மட்டும்தான் காம வேட்கையை தடுக்க முடியும். வெளியாலும் மொழியாலும் முலையாலும் ஆடவருக்கு காம மயக்கத்தை உண்டு பண்ணுவர் பெண்கள். அதனாலதான் மணிவாச பெருமான் சொல்றார், கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மையில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள்மதர்த்து கச்சார நிமிர்ந்து கதிர்த்து முன்படைத்து எய்த்து இடைவருந்த எழுந்து புடைவரந்த ஈர்க்கு இடைபோகா இளமுலை மாதர்தம் கூர்த்த நயன கொள்கையில் பிழைத்துமுறார். நடை உடையிலே அருக்கி நெடிய தெரு வீதிற்குள் நயனம் அதனால் மருட்டி வருவாரை நணுகி மயிலே விளைத்து முலையை விலைகூறி விற்று லலிதமுடனே பசப்பி உறவாடி வடிவு அதிக வீடுபுக்கு மலரணையின் மீதிருத்தி மதனன் உடை ஆகமத்தின் அடைவாக மருவி உளமே உருக்கி நிதியமுடதை பறிக்கும் மனிதர்கள் ஆசைப்பட்டு உழவேமார் திருப்பொருள். அடுத்தது துலங்கு பருவ ரதிபோல வந்த விலைமானார் பயிலும் நடையால் ஒன்று. துலங்குகின்ற இளமை பருவம் பொருந்தியவளும் எல்லோரையும் காம வயப்படுமாறு மயக்கும் தொழிலை புரிகின்ற மன்மதனுடைய தேவியாகிய ரதியை போன்று அழகு பொருந்து பெற்று பொருள் பற்றிய ஆசையால் அதனுடைய ஆடவர்களை மயக்கி முலையை விலை கூறுகின்ற பெண்கள் புரியும் சாகச செயல்களால் ஆடவரின் மனமானது பட்டு நிறைதிரிந்து நிலை திரிந்து உழலும். அதை சொல்றார், அவர்களிடம் மோகம் என்ற படுகுழியிலே மயங்கி விடலாமோ? அப்படி விலைமாதர்கள் இடுகின்ற மோகம் என்னும் படுகுழியில மயங்கி விடுதல் கூடாது என்பதால் முருகவேளின் அருளை வேண்டி பாடுறார் நம்ம குருநாதர் இந்த திருப்பூர். அந்த பாட்டில் கேட்கிறார், எல்லாம் வல்ல முருகவேளே விலைமாதர் மயிலில் அழுந்தி அழியாமல் அடியனை ஆட்கொண்டு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி ஆண்டவன் திருவடியிலும் திருமயிலை அமர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். அவர்களுக்கு பத்திரமாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சரம். பழனாபுரி இறைக்கு அரோகரா அரோகரா அரோகரா.